அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில கும்பம் ராசிக்கு சனி பகவான் இப்ப ராசியிலே இருக்கிறாரு. இந்த ராசியிலே இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ராசிக்கு இரண்டாம் பாவகத்துக்கு போறாரு. இந்த ராசிக்கு இரண்டாம் பாவகம் என்பது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். இந்த இரண்டாம் பாவகத்துக்கு சனி பகவான் வர்றது பாதசனியாகவும் கருதப்படும். இந்த பாதசனி பாதிப்பை கொடுக்குமா அல்லது நன்மைகளை கொடுக்குமா என்பதை பற்றி இந்த பதிவுல பொது பலனாக டீட்டெயிலா பார்க்க போறோம். அப்போ பாத்தீங்கன்னாக்க இந்த ஜென்ம சனி என்பது கடுமையான தாக்கத்தை தரக்கூடியது. ஏழரை சனியில மூணு பார்ட்டா பிரிச்சுக்கணும். அதுல வந்து விரய சனி ஒரு பிப்டி பர்சன்ட் அளவுக்கு பாதிப்பு கொடுக்கும். ஜென்ம சனி நூறு பர்சன்ட் பாதிப்பு கொடுக்கும். பாதசனி என்பதும் ஒரு பிப்டி பர்சன்ட் அளவுக்கு பாதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும். அது குருவோட வீட்டுல சனி வந்தாலும் இங்க வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த கும்பராசிக்கு விரையாதிபதியாகவும் சனிதான் வராரு. இந்த விரையாதிபதி இரண்டாம் இடத்துல உட்கார்ந்தா என்ன ஆகும்? விரயங்கள் ஆகும். கையில பணம் தங்காது. பொருளாதார ரீதியாக ஏற்ற இறக்கமாகவே தான் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கு. அதனால இந்த பாதசனி பாதிப்பு கொடுக்கும். அது என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும் என்பதை நாம தெரிஞ்சுக்கிட்ட எச்சரிக்கையா இருந்துக்கலாம். அதாவது நம்ம சில நடைமுறைகள் வாழ்க்கையில சில விஷயங்களை நம்ம கடைபிடித்து போனோம்னு வச்சுங்களேன், அதுவே வந்து நமக்கு வந்து பெரிய பாதிப்புல இருந்து விலக்கி வைக்கும். பெருசா நன்மை வரலாம் கூட பரவாயில்ல, தீமை அடையாமையாவது இருப்போம். அதற்காக தான் இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவு மட்டுமே. இப்போ ஜென்மசனி காலகட்டத்துல கும்பராசிக்கு கடுமையான மன அழுத்தம், குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணையுடன் மனக்கசப்புக்கள், சில பேருக்குலாம் வந்து பிரிவுகள், சில பேருக்கு வந்து வேண்டா வெறுப்போட ஒரே வீட்டுல இருந்துகிட்டு வெவ்வேறு அறைகளில் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை, பிள்ளைகள் வகையில கூட வந்து செலவுகளோ அல்லது அவர்களுடன் கருத்து வேறுபாடுகளோ ஏற்பட்டிருக்கும். இந்த ஜென்ம சனி என்பது உடல் நலத்தை பாதிக்கும், திருமண வாழ்க்கையை பாதிக்கும், கடுமையான மன அழுத்தத்தை ஏற்படுத்தும், நண்பர்கள் உறவுகளோட பகையை ஏற்படுத்தும். நண்பர்களின் பாரா முகத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. உதவி செய்து அவங்க கிட்ட எதிர்பார்த்து அந்த எதிர்பார்ப்பில் ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அதே போலதான் நம்பக்கூடாதவர்களை நம்பி பணமோ அல்லது மனசையோ கொடுத்து பறி கொடுத்து அதுக்கப்புறம் ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. கடந்த காலத்துல ஏற்பட்ட அந்த ரிலேஷன்ஷிப் கூட பாத்தீங்கன்னாக்க பிரேக்கப் ஆயிருக்கும். இந்த நல்ல ஸ்டேட்டஸ்ல இருந்தவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்க கடந்த காலத்துல ரெண்டரை வருஷத்துல ஒரு டிகிரேட் ஆயிருக்கும். வேலையில கூட பாத்தீங்கன்னாக்க ஒரு தேவையற்ற இடமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு சில பேருக்கு டிகிரேட் ஆயிருக்கும். வேலையை விட்டுட்டு நீங்க வேற இடத்துக்கு போயிருக்கக்கூடிய சூழ்நிலை அல்லது அதற்கு உங்களுடைய தகுதிக்கு குறைவான வேலையில போய் சேர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, இப்படி வாழ்க்கையில பல்வேறு துன்பங்களை பெற்றிருக்கக்கூடிய இந்த கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு விஷயம் வந்து தெளிவா சொல்றேன். அதாவது இந்த நூறு பர்சன்ட் பாதிப்பு என்பது பாத சனியில கிடையாது. அதுதான் பிளஸ் பாயிண்ட். அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதிப்பு கிடையாது. ஆனா பாதிப்பே இல்லாமல் இருக்காது. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து இந்த பாத சனி எந்த மாதிரியான பாதிப்பு கொடுக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பணத்தை காலி பண்ணும். பண விஷயத்துல கவனமா இருக்கணும். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். தனம்னா என்ன? பொருளாதாரம். பொருளாதாரம் ஏற்ற இறக்கமா இருக்கும். பெரிய திட்டங்களை போடக்கூடாது. கடன் வாங்கி ஒரு புதிய திட்டம், புதிய முயற்சிகள் இறங்கக்கூடாது. உங்க கையில பணம் வச்சிருந்தீங்கன்னா கூட எச்சரிக்கையாக தான் அதை செலவு பண்ணணும். யார்டையாவது பணம் கொடுக்குறீங்கன்னாக்க அதுக்கு தகுந்த ஆதாரங்களை நீங்க மேக் பண்ணணும். அல்லது கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அல்லது கொடுக்கல் வாங்கலே செய்யாமல் இருக்கிறது கூட நல்லது. இந்த காலகட்டத்துல பணம் யாரையாவது நம்பி கொடுத்தீங்கன்னா பணம் வராது. அது திரும்பி வாங்குறதுக்குள்ள போதும் போதுன்னு இருக்கும். அதே போலதான் நீங்க கடன் வாங்கினாலே அதை திருப்பி கட்டுறது போதும் போதுன்னு இருக்கும். கடனுடைய அழுத்தமும் ஏற்படும். பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கும். பன்னிரெண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்துல, அப்போ விரயங்கள் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையிலையும் குடும்ப வாழ்க்கையில எப்படி இருக்கும்? கருத்து வேறுபாடுகள் நிறையவே இருக்கும். ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கும். விட்டு கொடுத்து போகணும். குறிப்பா வந்து வாக்கு, நீங்க ஏதாவது ஒண்ணு சொன்னீங்கன்னாக்கா அதை தவறாக புரிந்து கொள்வார்கள். நீங்க நல்ல விஷயத்தையே சொல்றீங்க, நேர்மையான விஷயத்த சொல்றீங்க அப்படின்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. யாரு தவறான விஷயத்தை இனிமையாக சொல்றாங்களோ அவங்கள ஏத்துக்குவாங்க, கொண்டாடுவாங்க. கடைசியில அவங்களால ஏமாத்தப்படும் போதுதான் வந்து உங்களை பத்தி எண்ணங்கள்லாம் வரும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். இரண்டாம் பாவகத்துல சனி வர்றதுனால குறிப்பா வார்த்தைகளில் கவனம் செலுத்தி கொள்ள வேண்டும். கோபம், டென்ஷன் வரும். தேவையற்ற ஆர்கியூமெண்ட், வாய் தவறி ஏதாவது சொல்லிட்டீங்கன்னா கூட அது பிரச்சனையை உருவாக்கும் குடும்ப உறவுகள்ல. அது மட்டும் இல்லாமல் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட மேலதிகாரிகளுடன் இந்த மாதிரி வார்த்தைகள்ல சில பிரச்சனைகள் வரும். நீங்க சொல்றதை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்குவாங்க. அல்லது ஒரு கம்யூனிகேஷன் கேப் மேலதிகாரிக்கு உங்களுக்கும் ஏற்படும். அதனால வந்து பல கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் வேலை விஷயத்திலும் ஏற்படும். இடமாற்றங்களை சந்திப்பீங்க. வேலை விஷயமா ஒரு தேவையற்ற இடமாற்றம் தான் ஏற்படும். அப்படியே இடமாற்றம்னாலையும் அப்படி ஏற்படுது. அதை நீங்க திருப்பி ரீஒர்க் பண்ணணும், திரும்பவும் நல்ல ஒரு இடமாற்றம் வாங்கணும்னாக்க அரசு பணியில் இருக்கவங்க கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணி தான் பழைய நல்ல இடமாற்றத்துக்கு அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க, எம்பிபிஎஸ் போன்ற சீட்டுக்காக வெயிட் பண்றீங்கன்னா பணம் செலவழிச்சுதான் சேர்ற மாதிரி இருக்கும். பொருளாதார ரீதியாக நிறைய எக்ஸ்பென்சஸ் ஆகும். சுப விரயமா பண்ணிடுங்க, அது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அதாவது தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் சனி இருந்தா இந்த மூணு விஷயத்தையுமே பாதிக்கும் என்பதைதான் முக்கியமான ஒரு விஷயம். அதே போல பாத்தீங்கன்னா ராசிக்கு இரண்டாம் அதிபதி, அதே போல ராசி அதிபதியாக வரக்கூடிய சனி இரண்டாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்திற்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. குடும்ப உறவுகளுக்காக, வாழ்க்கை துணைவருக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். சோ அதே போல இதெல்லாம் பாசிட்டிவ் இருக்கு. இந்த சனி இரண்டாம் பாவகத்துக்கு வர்றதுனால குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். ஏன்னா இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் குரு பதினொன்னாம் அதிபதியாக வராரு. புத்திரபாக்கியம் ஏற்படும். அப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பும் உண்டு.
மேரேஜ் எல்லாம் ஆகுங்க. இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் மேரேஜ் ஆகக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. நீண்ட நாளா வரன் பாக்குறீங்கன்னா அதை ப்ரொசீட் பண்ணலாம், கண்டிப்பா அது சக்சஸ் ஆகும். ஏன்னா ராசியாதிபதி தான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அந்த வகையில எடுத்துக்கிட்டாக்க பாசிட்டிவான விஷயமும் ஒரு பிப்டி பர்சன்ட் நடக்கும். மேரேஜ் லைஃப்ல தான் கொஞ்சம் கருத்து வேறுபாடுலாம் வருமோ தவிர வழக்கு, போலீஸ் கேஸ் இந்த மாதிரி எல்லாம் போனவங்க மேக்சிமம் அவங்க ஜாதகத்துல ஏதோ ஒரு தோஷங்கள் இருக்கும். கலசர தோஷமா இருக்கலாம், தார தோஷமா இருக்கலாம், அல்லது ராகு கேது செவ்வாய் போன்ற தோஷங்கள் இருக்கு அப்படின்னாக்க ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்குன்னா அவர்கள் வந்து பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது ரெண்டாம் தாரம் ஏற்படும் அப்படின்ற ஒரு விதி இருக்குன்னாக்க அந்த ரெண்டாம் தாரத்தை நோக்கி தான் அவர்களுடைய வாழ்க்கை போகும். அதை நான் சொல்ல வரேன். நிரந்தரமாக பிரிந்தவர்களுக்கு மறுமணம் போன்றவை ஏற்படும் இந்த காலகட்டத்தில். மறுமணத்திற்காக வரன் பார்க்கலாம், இதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். அதே போல பணம் வரும். இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு பணத்தை கொடுப்பார். ஆனா அதை செலவு பண்ற இடத்துல நிறைய எக்ஸ்பென்சஸ் ஆகும், ஏமாற்றங்கள் கூட வரும். அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுதான் நான் சொல்ல வர்றது. வேலை விஷயமா எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, பொதுவாகவே வந்து இரண்டாம் இடத்துல வரக்கூடிய சனி வந்து ஒரு தொலைதூர பயணத்தை ஏற்படுத்துவார். இடமாற்றங்கள், நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ஒரு லாங் டிராவல் பண்ணி போய் ஒர்க் பண்ற மாதிரி ஏற்படும். அதாவது இடமாற்றம் ஏற்பட்டாலும் பெருசா அந்த இடத்துல உங்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு அர்த்தம். அங்க போறது நல்லதுதான். மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சனி வந்து இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே ராகு வந்து உங்க ராசிக்கு வந்துடுறாரு. ஏழாம் இடத்துல கேது பாருங்க. ஒரு பிரச்சனை போனா இன்னொரு பிரச்சனை. ஜென்மத்துல ராகு, ஏழாம் இடத்துல கேது. இந்த ராகு வந்து உங்க நட்சத்திரத்திலேயே போகக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் கடுமையா இருக்கும். தேவையில்லாத கோபங்கள்லாம் வரும். யாரையாவது பார்க்கும்போதே உங்களுக்கு எரிச்சல் தான் வரும், டென்ஷன் ஆகும். அந்த டென்ஷன் கோபத்தால நீங்க வார்த்தைகளை தவறாக விட்டுட்டீங்கன்னாக்க பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். வம்பு வழக்குகள்லாம் கூட தேடி வரும். அதே போல இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து கணவன் மனைவி உறவுகளை பிரித்தே வைப்பார். கடந்த காலத்துலதான் வந்து பாத்தீங்கன்னாக்க கணவன் மனைவி உறவு பிரிந்தே இருக்குன்னாக்க வரப்போற காலத்திலயும் கணவன் மனைவி உறவு பிரிந்தே இருக்குன்னா எப்படிதான் வாழ்றது அப்படின்னு சில பேர் யோசிப்பீங்க. ஆனா உங்களுடைய கிரக சூழ்நிலைகள் அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. அதாவது ஏழாம் இடத்துல கேது இருந்தா பகை வீடு வேற, கேதுவுக்கு டிட்டாச்மெண்ட்டை ஏற்படுத்தும் அப்படின்றதுதான் முக்கியம். எந்த விஷயத்துல அதிக பற்று வைக்கிறீங்களோ, குறிப்பா வாழ்க்கை துணைவர் மேல, நண்பர்கள் மேல, கூட்டாளிகள் மேல பற்று வைக்கிறீங்க, அவங்களோட ரொம்ப க்ளோஸா இருக்கிறீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்ல பிரேக்கப் ஆகும். அதனால ஒரு டிஸ்டன்ஸை கீப் பண்ணிக்கிட்டே இருங்க. நண்பர்களாகட்டும், அது வாழ்க்கை துணைவராகட்டும், அல்லது கூட்டு தொழில் செஞ்சீங்கன்னாக கூட்டாளிகள் ஆகட்டும். அதே போல இந்த ஏழாம் இடத்துல கேது இருந்து ராசியிலேயே ராகு வரக்கூடிய காலகட்டமோ, ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால புதிய உறவுகள், இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் எல்லாம் கூட சில பேருக்கு ஏற்படும். சில நண்பர்கள் வருவாங்க, ஆனா அவங்கள பயன்படுத்திக்குவாங்க. அதுல கொஞ்சம் உஷாரா இருந்தவங்க நீங்க. அதாவது ஜென்மசனி காலகட்டத்தில் இருந்த பிரச்சனை போலதான் இருக்கும், ஆனா அதோட தாக்கங்கள் சற்று குறைவா இருக்கும். அவ்வளவுதான் நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது. நூறு பர்சன்ட் தாக்கம் இல்லாம ஒரு ஐம்பது சதவீதம் இருக்கும். நல்லவர்களும் வருவாங்க, நல்லவர்களுடைய ரிலேஷன்ஷிப்பும் உங்களுக்கு ஏற்படும். அவங்க உங்ககிட்ட எந்த ஆதாயமும் இல்லாம பழகுவாங்க. அப்படிப்பட்டவர்கள்ட்ட நீங்க கண்டினியூவா ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம், அல்லது புதிய உறவு அப்படி வந்தா கூட அதை ஏத்துக்கலாம். ஆனா புதிய உறவாகட்டும் அல்லது பழைய நண்பர்களாகட்டும் உங்ககிட்ட ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போடு பழகுறாங்க, எதிர்பார்ப்போடு செயல்படுறாங்கன்னா அவங்களை விட்டு ஒரு பத்தடி தள்ளி நிக்கிறது நல்லது. அதை வந்து பாத்துங்க. இந்த ஜென்மசனி பாதிப்பு வந்து கடுமையா இருந்தது, உடல்நல விஷயம் பாதிப்புக்கெல்லாம் ஏற்பட்டது வயதானவர்களுக்கு, சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கூட ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வந்தது. படிப்புல ஒரு மந்த தன்மை எல்லாம் இருந்திருக்கும், அல்லது நல்லா படிச்சுட்டு போய் கூட அங்க எக்ஸாம்ல மறக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்காது. ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வேணா கொஞ்சம் மறதி, சில பிரச்சனைகள் வருமோ தவிர உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவ்வளவு பெரிய பாதிப்பு கிடையாது. உடல்நலத்தில இருந்து வந்த தொல்லைகள் கொஞ்சம் நீங்கும். ஆனா கடுமையான ஸ்ட்ரெஸ்ல மாட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். இந்த ராகு ராசிலையும் ஏழாம் இடத்துல கேது, ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால எல்லா விஷயத்துக்குமே ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை வரும். அது மேரேஜ் லைஃப்லயும் ஸ்ட்ரெஸ் இருக்கும், உறவுகளோடையும் ஸ்ட்ரெஸ், ஒர்க் பண்ற இடத்துலயும் ஸ்ட்ரெஸ், அடிக்கடி பண பிரச்சனையால ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால மன அழுத்தம் இல்லாம இருந்தீங்கன்னாக்க ஆரோக்கியம் மேம்படும். அதற்கு நீங்க என்ன செய்யணும்னாக்க மெடிடேஷன் பண்ணணும். தினமும் மெடிடேஷன், வாக்கிங் போகிறது ஒரு ஹாஃப் அன் அவர், மேலும் இறை வழிபாடு கான்சென்ட்ரேட் பண்றதெல்லாம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். குறிப்பா இந்த பாதசனி காலகட்டத்துல உங்களுக்கு திருக்கொல்லிக்காடு போயிட்டு வாங்க. திருக்கொல்லிக்காடு போயிட்டு சனி பகவானுக்கு எள்ளு தீபம் போட்டுட்டு வந்தீங்கன்னாக்க உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அதே சமயத்துல பித்ரு தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்னாக்க முதல்ல ராமேஸ்வரம் போயிட்டு முறையாக பித்ரு தர்ப்பணம் கொடுத்துங்க. அதுவும் உங்களை பெருசா பாதிக்காம காப்பாத்தும் உங்களை. அடுத்ததாக இங்கேயே உங்க ஊர்லயே உங்க அருகாமையிலேயே இருக்கக்கூடிய பிள்ளையார் வழிபாடு நன்மையை கொடுக்கும். சனிக்கிழமை தோறும் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு அருகம்புல்லோ அல்லது வெள்ளருக்க மாலையோ அணிவித்து பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்க. இதுவும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அதே போல பிசிக்கலி சேலஞ்சு பர்சன், ஆரோக்கியமற்ற உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள், அதே போல வறுமையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்யுங்க, தான தர்மம் செய்யுங்க. ஆடை தானம், உணவு தானம் செய்யறது உங்களுடைய பெரிய அளவுக்கு நஷ்டத்தை தவிர்க்க வைக்கும். உடல்நல பாதிப்பு இருந்தா கூட அது நீங்க வைக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு வரும்போது இந்த சனி பகவானுடைய தாக்கம் பெருசா நம்ம மேல இருக்காது. கணவன் மனைவி உறவு நிலையெல்லாம் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலா தான் இருக்கும். பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் ஏற்படும். இது வந்து எல்லாருக்கும் ஏற்படும் நினைச்சுக்காதீங்க. குறிப்பா ஜாதக பொருத்தம் சரியாக பொருத்தம் இல்லை, அதாவது நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து கல்யாணம் பண்ணவங்களுக்கு, இந்த பொருத்தம் இல்லாதவர்களுக்கு சேர்ந்து இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு முடிவு எடுக்கும் போது வேற ரிலேஷன்ஷிப் வந்து வேற பக்கம் போகக்கூடிய சூழ்நிலை வரும், அல்லது சண்டை போட்டு உறவுகளால, வாழ்க்கை துணையுடைய உறவுகளால, மாமியார் மாமனார் இவர்களால சில பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வம்பு வழக்கு டிவோர்ஸ் போன்ற கேஸுக்கெல்லாம் கூட போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அதனால இந்த நேரத்துல பெரிய முடிவுகள்லாம் எடுக்காம பொறுமை காக்கிறது நல்லது. அல்லது சற்று பிரிந்து இருக்கிறது கூட இந்த காலகட்டத்துல ஒரு ஆறுதலை தரும் உங்களுக்கு. அதாவது கடுமையான சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருக்கு, சரியாக பொருத்தம் இல்லாதவர்களுக்கு என்றால் சற்று பிரிந்திருங்க அந்த குறிப்பிட்ட கால அளவு. அது உங்க ஜாதகத்துல தசாபுக்தியும் பார்க்கணும். இந்த தசாபுக்தி நம்மளுடைய பிராப்தங்கள் இரு தாரம் தான் ஆகணும் அப்படின்னு விதி இருக்குன்னு வச்சுங்களேன், நம்ம வாழ்க்கை வந்து அந்த இரு தாரத்தை நோக்கி போகும். ஆனா அப்படி இல்லை, தற்காலிகமா இந்த கோச்சாரத்தின் அடிப்படையிலையும் மற்றும் தசாபுக்தியும் சரியில்லை, அதனாலதான் இந்த பிரச்சனைகள் இருக்குன்னாக நீங்க வெயிட் பண்ணலாம், கொஞ்ச நாள் பிரிந்து கூட வெயிட் பண்ணலாம், தப்பு கிடையாது. இதை வந்து ஒரு ஜோதிடரிடம் கொடுத்து நீங்க உங்க ஜாதகத்தையும் செக் பண்ணீங்க, அது நல்லது. அப்படிப்பட்டவர்களுக்கு சொல்ற. மற்றவர்களுக்கு ஒரு சண்டையும் வரும், ஒரு சமாதானமும் வரும், ரெண்டும் கலந்த வாழ்க்கையாக போயிட்டு இருக்கும், ஒன்றும் பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க திருமண உறவுகள்ல பொதுவாகவே கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. அதுதான் உங்களுடைய திருமண வாழ்க்கையை காப்பாற்றக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் நீதிமான், அதாவது நேர்மையா இருக்கணும்னு விரும்புவார். நேர்மையானவர்களை நியாயமா போறாங்க, சொன்னதை சொல்றத காப்பாத்துறாங்க, அதே போல நேர்மையான வழியில செயல்படுறாங்க அப்படின்னாக்க அவர்களை பெருசா பாதிக்கிறது இல்ல. அதாவது வாக்கு கொடுக்கும்போது கவனமா கொடுக்கணும், செய்ய முடியுமா முடியாதான்னு பார்த்துக்கிட்டு கொடுங்க. முடியும்னா கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. வாக்காலதான் பிரச்சனை வரும், பாதசனி என்பது. அப்படிப்பட்ட நேர்மையான சிந்தனை, நேர்மையான வாக்கு போன்றவை உடையவர்களுக்கு இந்த சனி பகவான் பெரிய பாதிப்பை கொடுக்கறது இல்ல. உங்களுடைய கர்மாவை, உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மாவை கழிப்பதற்காக தான் இந்த ஏழரை சனி என்பதே. இந்த நேரத்துல வந்து நீங்க வந்து நேர்மையாகவும் உண்மையாகவும் இந்த இறை வழிபாட்டோட இருக்கிறீங்க, மற்றவர்களுக்கு உதவுறீங்க, எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலையும் பொறுமையோடு இருக்கிறீங்கன்னாக்க உங்களை சோதித்து விட்டு முடிவில் வெற்றியையும் நன்மையுமே தந்துட்டு போவார். உங்ககிட்ட இருந்து புடுங்கின அத்தனை விஷயத்தையுமே சனி என்ன பண்ணுவாரு, திரும்பி போகும்போது கொடுத்துட்டு தான் போவாரு. அதனால நம்ம வந்து வழி கரெக்டான வழியில இருக்கணும். நம்ம தவறான வழியில போறோம்னு வச்சீங்களேன், கண்டிப்பா கொடுத்துட்டு தான் போக மாட்டாரு, புடுங்கிட்டு தான் போவாரு. அதை தான் நான் இங்க சொல்ல வரேன். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.